ஆண்டிப்பட்டி கடமலைக்குண்டு பகுதிகளில் ஊராட்சி செயலாளர்களிடம் மர்ம நபர் செல்போன் மூலம் பணப்பறிப்பில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மற்றும் கடமலைக்குண்டு ஒன்றியத்தில் மொத்தம் நாற்பத்தி எட்டு ஊராட்சிகள் உள்ள நிலையில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பதவிக்காலம் முடிவுற்றதால் அனைத்து ஊராட்சிகளும் செயலா செயலர்களின் கண்காணிப்பில் இயங்கி வருகிறது. இந்நிலையில் ஊராட்சி செயலாளர்களை செல்போனில் தொடர்பு கொண்டு பேசிய நபர் தாம் தேனி மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறையில் இருந்து பேசுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் வளர்ச்சிப் பணிகளின் நிலை குறித்து கேட்டறிந்த அவர் தமது மனைவிக்கு உடல்நிலை சரியில்லாததால் கூகுள் பே மூலம் ஐந்தாயிரம் ரூபாய் அனுப்பி வைக்குமாறு கேட்டுள்ளார். ஒரு சில ஊராட்சி செயலாளர்கள் பணம் அனுப்பி வைத்த நிலையில் முப்பதற்கும் மேற்பட்டோரிடம் மர்ம நபர் பேசியதை அறிந்து ஊராட்சி செயலாளர்கள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் மர்ம நபர் தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் அளிக்க உள்ளதாக ஊராட்சி செயலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
தேனி மாவட்டத்தில் உள்ள ஊராட்சி செயலர்களுக்கு ஊராட்சியில் நடைபெறும் பணிகள் மற்றும் ஊராட்சியுடைய வரி வரவினங்கள் குறித்து கேட்பதாக மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையில் வேலை செய்வதாக கூறி ஒரு தனிநபர் அனைத்து ஊராட்சி செயலருக்கும் போன் செய்து தங்களுடைய ஊராட்சிகளுடைய பணிகள் வரும் கேட்டுள்ளார். இதை உண்மை என்று நம்பி அவர் தன்னுடைய ஊராட்சி செயலர்களிடம் தனக்கு அவசரமாக பணம் மூவாயிரம் முதல் ஐயாயிரம் தேவைப்படுகிறது, அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். இதை உண்மை என்று நம்பி அவர்கள் ஏமாந்து அவர்களுக்கு பணத்தை அனுப்பிவிட்டார்கள். இது வந்து மிகவும் கண்டிக்கத்தக்க செயல், ஏமாற்றுத்தனமான செயல். ஆகவே சம்பந்தப்பட்ட நபர் மீது நடவடிக்கை எடுப்பது குறித்து எங்கள் மதிப்புக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம், மதிப்புக்குரிய திட்ட இயக்குநர் அவர்களிடம் tamilnadu ஊராட்சி செயலர் சங்கம் மூலமாக மனு அளிக்க இருக்கிறோம்.